அதாவதுங்க, சில பேர் சில வாடிக்கையாளர்லாம் வர்றவங்க ஆயிலை பற்றியே கேட்பாங்க. எனக்கு எவ்வளோ காலம் ஆயில் காலங்க, ஆயிலை பற்றி எங்களுக்கு சொல்லுங்கள், அப்படி தான் சில பேர் கேட்பாங்க. ஆயிலை பற்றியே சில பேர் கேட்பாங்க. பொதுவாக சொல்லக்கூடிய பார்த்தீங்கன்னா, ஒரு நபரோட அவர் தனுசு லக்கணம், லக்கணத்துக்கு அஞ்சாம் இடத்துல அஞ் அந்த அந்த அவரோட அந்த அவரோட சாதகத்தில் லக்கணத்துக்கு அஞ்சாம் இடங்கிறது ஃபஸ்ட்டு குழந்தை. அந்த அஞ்சு குடின்னு சொல்லக்கூடாது, தனுசு லக்கணத்துக்கு அஞ்சாம் இடம் மேசமாக வரும். அந்த செவ்வாய் ஆட்சி பெற்றிருக்காரு. அதே நேரத்துக்கு தனுசு லக்கணத்துக்கு ரெண்டுக்கு மூணு கூடையும் சனி பகவான் மூணாம் இடத்துல ஆட்சி பெற்றிருக்கார். சனி பகவான் மூணாம் பார்வை அந்த செவ்வாயை பார்க்குறாருங்க. அந்த மூணாம் பார்வை அந்த செவ்வாயை பார்க்கும்போது பார்த்திங்கன்னா, அந்த நபருக்கு ஃபஸ்ட்டு குழந்தை வந்து இறந்துடுறாங்க. என்னங்க, ஃபஸ்ட்டு குழந்தை வந்து இறந்துருது சின்ன வயசுலேயே. எப்படி, இதுக்கு என்ன காரணம் தெரியுங்களா? சனி பகவான் யாரை பார்க்குறாரோ ஏஜ் அதிகமாக உள்ளவங்க. இப்போ சுக்கிரனை பார்க்குறாரு சனி. இப்போ சனி பகவான் ஒரு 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 தனிப்பட்ட நபரோட சாதகத்தில் சனி சுக்கிரனை பார்க்குறாரு. சனி நட்சத்திரத்தில் சுக்கிரனே இருந்தாலும் சரிங்க, அவருக்கு நீண்ட ஆயுளுங்க. கிரகத்திலே திசை அதிகமான திசை சுக்கிர திசை, ராகு திசை. அப்போ அந்த சாதகருக்கு வந்து பார்த்திங்கன்னா நூற்றி பத்து வயசு எனக்கு தெரிஞ்ச ஒரு வில்லேஜில் பாருங்களேன். அப்போ ஆயுள்காரகன் ஆயுள்காரன் நட்சத்திரத்தில் யார் இருக்கிறாங்களோ, ஆயுள் ஆயுள்காரன் ஆயுள்காரகன் சனி பகவான் யாரை பார்க்குறாரோ அவங்களுடைய ஆயுள் அவ்வளோதானுங்க. இதாங்க ஆயில் எடுக்கிறது வந்து ரொம்ப மேட்டர்லாம் கிடையாது. ஈஸியாக ஆயில் எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கலாம். அதான் பாருங்கள், தனுசு லக்கணத்துக்கு அஞ்சாம் இடம், அஞ்சாம் இடங்கிறது மேஷம், அது செவ்வாய் ஆட்சி பெற்றிருக்குது. தனுசு லக்கணத்துக்கு ரெண்டுக்கு மூணு கூடிய சனி, சனி பகவான் மூணாம் இடத்துல ஆட்சி பெற்று மூணாம் பார்வையை மேஷத்தை பார்க்குறாரு. அங்கே செவ்வாய் உட்காந்துருக்காரு. அப்போ இந்த சாதகரோட ஃபஸ்ட்டு குழந்தை இறந்துருது. ஃபஸ்ட்டு குழந்தை இறந்தது. ஏன்னா சனி பார்க்குறாரு அல்லவா. செவ்வாயோட கால கால அளவு என்ன? ஏழு வருஷம். செவ்வாயோட கால அளவு ஏழு வருஷம். யாரை பார்க்குறாரோ சனி பகவான், சனி நட்சத்திரத்தில் யார் இருக்கிறாங்களோ அதோட ஆயுள் காலம் வருங்க. இதாங்க மேட்ரு. அப்போ ஆயுள் அப்படின்னு சொல்லக்கூடாது பார்த்தீங்கன்னா, சனி பகவான் நட்சத்திரத்தில் யார் இருக்காங்களோ, என்னங்க, சனி பகவான் நட்சத்திரத்தில் யார் இருக்காங்களோ, சனி யாரை பார்க்குறாரோ, எந்த வீட்டை பார்க்குறாரோ அதனுடைய ஆயுள் காலம் அந்த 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 வீட்டு அதிபதி ஆயுள் காலம் எவ்வளவோ அவ்வளோதாங்க அவருக்கு ஆயுள் காலமே. இதாங்க ஆயுள். சுருக்கமாக பார்த்துட்டு போயிட்டே இருக்கலாங்க. சுக்கிரனை பார்க்குறான்னா அவருக்கு நீண்ட ஆயுள். ராகு பார்க்குறாரா ஒரு அதுக்கு அடுத்து. இப்போ சந்திரனை பார்க்குறான்னா மத்தியமான ஆயுள். சந்திரன் பத்து வருஷங்களா, சூரியன் ஆறு வருஷங்களா, செவ்வாய் ஏழு வருஷமா, கேது ஏழு வருஷமா, ராகு பகவான் பதினெட்டு வருஷமா, எந்த இந்த சனி பகவான் ஆயுள்காரகன் யாரை பார்க்குறாரோ அவருடைய ஆயுள் அவ்வளோதானுங்க. இதாங்க ஆயுள்.
ஆயிலை பற்றி சொல்லக்கூடியது வந்து இதுதான் ஆயில். நீங்கள் சில பேர் வந்து கேட்பாங்க, ஆயில் எனக்கு எப்படி? அப்புறம் சில ஹஸ்பண்ட் ஒய்ஃபு வயசானவங்களே வருவாங்க. சுப சுமங்கலி ஓ அதாவது எப்படின்னா அந்த கணவருக்கு முன்னாடியே அந்த அம்மா போ நான் போயிடும் போயிடுவேண்ணா, சுமங்கலியாக நான் போவோம்னா அப்படின்னு அந்த அம்மா கேட்கும். அப்போ கணவரோட சாதத்துலேயும் அந்த அம்மாவோட சாதத்தையும் பார்த்து தெளிவாக உங்களுக்கு இவ்வளோ ஏஜ் இருக்குதுமா, கவலைப்படாதீங்க, இருப்பீங்க அப்படின்னு சொல்லி நாங்கள் சொல்லி தாட்டி விடுவோம். ஏன் அப்படின்னு கேட்டால், ஆயில்காரன் சனி பகவான் நட்சத்திரத்தில் யார் இருந்தாலும் சனி பகவான் யாரை பார்த்தாலும் அந்த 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 செவ்வாய் என்ன ஏழு வருஷமா, அப்போ ஏழு வருஷம்னா எப்படி மத்தியமாக ரொம்ப ஒரு சின்ன வயசுலேயே அந்த ஆயில் இறக்கக்கூடிய நேரிடும். இப்போ வந்து ஆயிலை சில பேர் எங்கள் குருமாரெலாம் சொல்கிறாங்க, ஆயிலெலாம் சொல்லாதீங்க, அதெல்லாம் வந்து எடுத்து அதை பற்றி பேசாதீங்க, அவங்களா வற்புறுத்தி வயசானவங்களுக்கு ஆயிலை பற்றி கேட்டாங்கன்னா நீங்கள் மட்டும் சொல்லுங்கள். ஏன்னா முன்னாடியே நம்ம ஆயிலை சொல்லி அது மனசு நமக்கு அழுந்தலாக இருக்கும். ஆயிலை பற்றி கேட்டுருவாங்க. ஒரு குழந்தைக்கே ஆயிலை கேட்குறாங்க, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்கம்மா அப்படி தான் நேக்காக தான் சொல்லணும். ஏன்னா நீங்கள் அதில் போய் ஆராய்ஞ்சு பார்த்து ஆயில் எடுத்து சொல்லிட்டீங்கன்னா அவங்களுக்கு பொக்குன்னு போயிடும் அல்லவா, ம் அதனுடைய பிடிப்பே விட்டு போயிடும். அதனால் வந்து வயசானவங்களுக்கு நீங்கள் கேட்குறாங்க, வயசான அம்மா வயசானவங்களுக்கு கேட்கும்போது அதை ஆயிலை பார்த்து கணக்கெடுத்து சொல்லுங்கள் அப்படின்னு எங்களுக்கு குருமார்கள் எங்களுக்கு ஒரு வேண்டுதல் வச்சுக்கிறாங்க. ஆயிலுங்கிறது இவ்வளோ தான். சனி சனியோட நட்சத்திரத்தில் யார் இருக்காரோ, சனி யாரை பார்க்குறாரோ ஆயில் இப்போ திசை கொள்ளளவு கம்மியாக உள்ளவங்க கடியா கம்மியான ஆயில், எச்சா உள்ளவங்க எச்சான ஆயில். இதுதாங்க மேட்ரு. வாழ்க வளமுடன், வாழ்த்துக்கள். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் ஆன் பண்ணுங்கள், மற்றவர் உங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். என்னுடைய ஃபோன் நம்பர் தொண்ணூத்தஞ்சு பதினாலு எழுபத்தேழு பத்து எழுபத்தி நாலு. இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் சாதகம் அனுப்புங்க, தெளிவாக பேசப்படும்.